உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் தனுசு ராசியின் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். ராசிநாதனாகிய குரு பகவான் அனுகூலமற்ற நிலையில் சஞ்சரிக்கும் நிலையில் விசுவாவசு தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. ருணரோக சத்துருஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால் பழைய கடன்கள் கவலையை அளிக்கும். அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதை ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்கும். நெருங்கிய உறவினர்களிடையே சிறு சிறு கருத்து வேற்றுமையும் தேவையற்ற விவாதங்களும் ஏற்பட்டு மன நிம்மதி குறையும். வருமானத்தை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். 11/5/2025 தேதி முதல் குரு பகவான் மிதுன ராசிக்கு மாறுவதால் நிதி பற்றாக்குறை படிப்படியாக நீங்கி விசுவாவசு வருடத்தின் பங்குனி மாதத்திலிருந்து நிதி நிலைமை திருப்திகரமாக நீடிக்கும். திருமண முயற்சிகளில் நல்ல வரன் அமைவது சற்று கடினம். தசாபுக்திகள் அனுகூலமற்று இருந்தால் சிலர் புதிய கடன்களை ஏற்க வேண்டி வரும். கூடிய வரையில் தவிர்ப்பது எதிர்காலத்திற்கு நல்லது. உத்தியோகம். மேலதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் அன்றாட பணிகளில் உற்சாகத்தை ஏற்படுத்தும். பலருக்கு ஊதிய உயர்வும் பதவி உயர்வையும் எதிர்பார்க்கலாம். வெளிநாடு செல்ல ஆர்வம் இருந்தால் இப்போது முயற்சிக்கலாம். தொழில் வியாபாரம். தொழில்துறையினருக்கு விசுவாவசு தமிழ் புத்தாண்டு ஒரு அரிய வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். புதிய கிளைகள் திறப்பதற்கும் சாத்தியக்கூறு உள்ளது. சந்தை நிலவரம் உதவிகரமாக அமையும். நிதி நிறுவனங்கள் ஒத்துழைக்கும். சக கூட்டாளிகள் ஒற்றுமையுடன் பணியாற்றுவார்கள். கலைத்துறையினர். ஐப்பசி மாதம் முடியும் வரையில் கலைத்துறைக்கு அதிகாரம் கொண்ட கிரகங்கள் அனுகூலமாக சஞ்சரிக்கின்றனர். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மக்களிடையே செல்வாக்கும் புகழும் அதிகரிக்கும். வருமானம் உயரும். சினிமா துறையினருக்கு புத்துயிர் அளிக்கும் புத்தாண்டு இது என்பதை சம்பந்தப்பட்ட கிரக சஞ்சார நிலைகள் உறுதியளிக்கின்றன. இப்புத்தாண்டு முழுவதும் நிதி பற்றாக்குறை இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அரசியல் துறையினர். சுக்கிரன் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக நிலை கொண்டுள்ளார்கள். மாணவ மாணவியர். கல்விக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமாக உள்ளன. படிப்பில் ஆர்வம் மேலிடும். ஆசிரியர்களின் ஆதரவும் வழிகாட்டுதல்களும் படிப்பில் உற்சாகத்தை அதிகரிக்கும். கார்த்திகை மாதம் முதல் பங்குனி முடியும் வரை சிறு சிறு உடல் உபாதைகள், மனசஞ்சலங்கள் கல்வி முன்னேற்றத்தை தடை செய்யும். ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். விவசாயத்துறையினர். ஐப்பசி மாதம் முடியும் வரையில் கிரகநிலைகள் சாதகமாக இருப்பதால் தண்ணீர் வசதி குறைவில்லாமல் கிடைக்கும். உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் கிடைப்பது மகிழ்ச்சியை அளிக்கும். வயல் பணிகளில் உற்சாகத்தை அளிக்கும். கால்நடைகளின் பராமரிப்பில் அதிக பணம் விரயமாகும். நவீன விவசாய வசதிகள் கிடைக்க வாய்ப்புள்ளதையும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. பெண்மணிகள். விசுவாவசு தமிழ் புத்தாண்டில் தனுசு ராசியில் பிறந்துள்ள பெண்மணிகளுக்கு பெரும்பாலும் நன்மைகளே அதிகமாக இருக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. திருமணமான பெண்மணிகள் கருத்தரிக்க உகந்த வருடம்.
பல திருமணமான பெண்மணிகளுக்கு இத்தமிழ் புத்தாண்டில் புத்திர பாக்கியம் கிடைக்கும் என கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் நெய் தீபம் ஏற்றுவது நல்ல பரிகாரமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.